மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தெய்வ திருக்கல்யாணம் பகுதியில் நாம் தாமோதரன் துளசி தேவியின் திருக்கல்யாண வைபவத்தை நாம் கேட்டுக்கொண்டு வருகின்றோம். சென்ற பகுதியில் சலந்திரன் வரலாறு அதை நாம் பார்த்தோம். சிவபெருமானின் வீரச் செயலை ரசித்தோம். இந்த பிருந்தா தேவியானவள் தன்னுடைய பதிவிரதா தன்மை இழந்துவிட்டது திருமாலின் மூலம் என்பதை அறிந்து தன்னை தீக்கு இரையாக்கி கொண்டாள் என்பதோடு நாம் நிறுத்தினோம். இந்த ஒரு பாவத்தை போக்க அந்த இடத்திலேயே திருமாலானவர் தவத்தை மேற்கொண்டார். எப்பவுமே பாத்தீங்கன்னா ஒரு அண்ணா வருத்தத்துல இருந்தா தங்கைக்கு மனம் தாழாது. அப்படியாக திருமாலின் திரு தங்கச்சியாம் உமாதேவியார் தனது சுண்டு விரலினால் ஒரு அழகான விதையை உருவாக்குகின்றாள். அந்த விதையானதை எந்த இடத்தில் பிருந்தையானவள் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டாளோ அந்த இடத்தில் விதைத்தாள். அந்த பிருந்தையானவளையே அடுத்த பிறவியில் அற்புதமான மருத்துவ குணத்தோடு இருக்கும் துளசி செடியாக துளிர்த்து அழகாக ஒரு செடியாக வளர்ந்து வருகின்றாள். அப்படி அந்த செடியாக வந்த உடனேயே அந்த ஒரு செடியை, ஏனென்றால் திருமாலுக்கு அவளை மிகவும் பிடித்து விட்டது அவளுடைய பதிவிரதை தன்மையை பார்த்த உடனேயே, அதனால் திருமாலுக்கு உகந்த ஒரு இலையாக அவருக்கு துளசி அலங்காரம், துளசி மாலை, அதாவது திருத்துழாய்னு சொல்லுவாங்க வைணவத்தில் அந்த துளசிக்கு, அப்படிப்பட்ட மாலைகள் இதையெல்லாம் அணிந்து அவளை திருமாலோடு இரண்டர கலக்கச் செய்தார்கள். இந்த அற்புதமான வைபவம் தான் துளசி திருமால் திருமண வைபவம். இதை தான் நான் முன்பு சொன்னது மாதிரி கார்த்திகை மாதம் ஏகாதசி முடிந்து துவாதசி என்று அற்புதமாக கொண்டாடுவார்கள். நம்முடைய இல்லத்திலும் அது மாதிரி நாட்களில் அழகாக துளசி செடிக்கு கோலமிட்டு விளக்கேற்றி வைத்து அந்த துளசி தேவியை சாட்சாத் நம்முடைய இல்லத்தில் எழுந்தருளச் செய்து நம்மால் இயன்ற நிவேதனம் செய்து அவளை திருமாலோடு திருமணம் செய்து வைப்பதாக நமக்கு தெரிந்த துதிப்பாடல்களை பாடி அவளை வணங்கினால் நிறைய செல்வங்கள் கிடைக்கும். அதுவும் தற்காலத்தில் இருக்கும் எல்லாவித மருத்துவ, அதாவது மார்பு சம்பந்தப்பட்ட பல வகையான நோய்களுக்கு எளிவான தீர்வை தருவது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துளசி செடிதான். அதனால யாரெல்லாம் மெஞ்ஞான ரீதியாக துளசியின் மீது நம்பிக்கை வைக்காதவர்கள் கூட இந்த விஞ்ஞான ரீதியாக துளசி என்பது அற்புதமான ஒரு பொக்கிஷம் என்பதை கண்டிப்பாக ஒத்துக்கொள்வார்கள். அதனால நம் இல்லந்தோறும் துளசி செடியை வைத்து அதை நாம் தூய்மையாக வணங்கி வளர்த்தோம் என்றால் என்னென்ன பாக்கியம் கிடைக்கும் அப்படின்றத துளசி தேவியே ஒரு ரிஷிக்கு சொல்வதாக ஒரு அற்புதமான ஒரு பாடல் இருக்கின்றது. அதில் என்னென்ன வரம் இந்த உலகத்தில் வாழ்பவர்களுக்கு கிடைக்கும் என்பதை சாக்ஷாத் அந்த துளசி தேவி நாம் கண்கூடாக காணும் அந்த தெய்வமே அழகாக சொல்கிறது. அது என்னவென்று பார்ப்போம். மங்களமாக என்னை வைத்து மகிழ்ந்து உபாசித்தவர்களுக்கு தீவினையை போக்கி சிறந்த பலனை நான் அளிப்பேன். அரும் பிணியை நீக்கி அஷ்ட ஐஸ்வர்யம் நான் அளிப்பேன். தரித்திரத்தை நீக்கி செல்வத்தை நான் கொடுப்பேன். புத்திரர் இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் நான் அளிப்பேன். கன்னியர்கள் பூஜை செய்தால் நல்ல கணவரை கூட்டுவிப்பேன். கிரகஸ்தர்கள் பூஜை செய்தால் கீர்த்தியுடன் வாழ வைப்பேன். இப்படியாக அவள் பல பல நன்மைகளை நமக்கு இந்த பூவுலகில் அளித்து கொண்டே வருகின்றாள். யாரெல்லாம் இந்த துளசியை வழிபட்டவர்கள் என்றால், அருந்ததி தேவியானவள் துளசியை வழிபட்டே வசிஷ்டரின் கரம் பிடித்தாளாம். அது மட்டுமல்ல, விதியை மதியால் வெல்லலாம் என்ற ஒரு அற்புதமான கதாபாத்திரம் நம்முடைய வரலாற்றில் சாவித்ரி, சத்யவான் சாவித்ரி என்ற இருவரையும் நம்மால் மறக்க இயலாது. அந்த பதிவிரதையாக இருந்த பிருந்தா தேவியே துளசியாக இருந்தாள். அந்த துளசிக்கு பூஜை செய்தே அந்த யமனையும் ஜெயித்தவள் சாவித்ரி தேவி. இப்படி துளசி பூஜை செய்து பலன் பெற்றவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். ஒரு சின்ன வரலாறு கூறி இந்த அழகான துளசி வைபவத்தை நான் நிறைவு செய்கின்றேன். ஸ்காந்தத்தில் சொல்கிறார்கள், பத்ம புராணத்தில் சொல்கிறார்கள், இப்படி பல புராணங்களில் சொன்னாலும் ஒரே ஒரு சிறிய வரலாறு. ஒருவன் இறக்கும் தருவாயில், அதுவும் ஒரு வேடனானவன் இறக்கும் தருவாயில் ஒரு சிங்கத்தால் அடிபட்டு இறக்கின்றான். அப்படி அவன் இறக்கும் பொழுது யமகிங்கனர்கள் வந்து அவனுடைய உயிரை பறிக்க வருகிறார்களாம். அப்பொழுது நிறுத்துங்கள், இவனுடைய உயிரை நாங்கள் எடுத்துச் செல்ல வந்திருக்கின்றோம் என்று இருவர் வைகுண்டத்திலிருந்து வருகிறார்களாம். அந்த யமகிங்கனர்களுக்கு புரியவில்லையாம். இல்ல, இவன் ஒரு வேடன், பல பாபங்களை புரிந்தவன், இவனுடைய உயிரை எடுத்துக்கொள்ள நாங்கள் வந்திருக்கின்றோம் என்று சொல்லும் பொழுது, இல்லை, அவன் இறக்கும் தருவாயில் அவன் ஒரு துளசி செடிக்கு அருகே இறந்தான். அப்பொழுது துளசி மீது பட்ட காற்றை அவன் நுகர்ந்தான். அதனால் அவன் செய்த பாபங்கள் எல்லாம் தொலைந்தன. அதனால் இவனுக்கு வைகுண்ட பிராப்தி உண்டு. அப்படிப்பட்ட அற்புதமான சுகந்தமான துளசியின் வாசனையை இவன் பிடித்ததால் இவனுக்கு நாங்கள் வைகுண்ட பிராப்தி அளிக்க அவனுடைய ஆத்மாவை எடுத்துச் செல்ல வந்தோம் என்று அவனுக்கு வைகுண்டத்தை நல்கினார்களாம். இப்படி துளசியின் வாசம் பட்டாலே இத்துணை என்றால், இந்த காலத்து இளைஞர்கள் இதெல்லாம் உண்மையா என்றால் ஆம், அந்த துளசி வாசனை பட்டால் பிராணவாயு என்பது இருக்கும். எப்படி அந்த யமகிங்கனர்களை நாம் தோற்றுவித்தோமோ அது மாதிரி இன்று நமக்கு நம்மை சுற்றி இருக்கும் எல்லாவித கிருமிகளையும் நாம் தோற்கடிக்க விடலாம். இன்று கிருமிகள், அன்று அது யமகிங்கனர்கள். இன்று இருக்கும் விஷ்ணுவின் தூதர்கள் யார் என்றால் நமக்கு நல்லதை சொல்பவர்கள். அதே மருத்துவ குணத்தோடு இருக்கும் துளசி செடியை நாம் விஞ்ஞானத்தால் பார்த்தாலும் சரி, விஞ்ஞானத்தால் பார்த்தாலும் சரி, அது நமக்கு பலவிதமான நன்மைகளை, நமக்கு பிராணவாயு, நமது நுரையீரல், நமது மார்பு போன்ற பகுதிகளுக்கு அது கொடுத்து கொண்டேதான் இருக்கின்றது.
அதனால் துளசியை நாம் திருவாகவும் திருமாலின் துணைவியாகவும் வழிபடலாம். இல்லை, எனக்கு பெரிய ஆன்மீகத்தில் நம்பிக்கை இல்லை என்றாலும் இன்றைய காலத்தில் நாம் ஆரோக்கியமாக வாழ்வதற்காக, நேர்மறை எண்ணங்கள் கொண்டு வாழ்வதற்காக துளசி செடியை மருத்துவ குணத்தோடு பார்த்தாலும் அதற்கான நன்மையை சிறிதும் மாறாமல் துளசி தேவியானவள் நமக்கு கண்டிப்பாக அளிப்பாள். ஆனால் ஆன்மீக செல்வர்களே, நமக்கு துளசி வழிபாடு என்பது பரம்பரை பரம்பரையாக நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். அதனால் நம்மால் இயன்ற அந்த வழிபாட்டினை நாம் தொடர்ந்து செய்வோம். அம்பிகையான துளசியின் பாதங்களை சரணடைவோம். திருமால், திருமகள், துளசி தேவி இப்படி அனைத்து தெய்வங்களையும் ஆசியும் பெற்று நாம் இந்த பூவுலகில் வாழ்வாங்கு திருவுடன் வாழ்வோம் எனச் சொல்லி உங்களிடம் இருந்து விடைபெறுவது திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். நன்றி, வணக்கம்.